ஹலோ வியூவர்ஸ், இது உங்கள் இயற்கை வழி சேனல். நான் தான் உங்கள் வேலை. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, வீட்டில் Fried Rice எப்படி தாங்க செய்ய போகிறோம்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 4 முட்டை உடச்சி ஊற்றி அதில் தேவையான அளவுக்கு உப்பும் பெப்பரும் போட்டு நல்லா கலாரி எடுத்து அதை கொத்தி ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. அதுக்கடுத்து வந்து அதே பேனில் எண்ணெய் ஊற்றி நல்லா காய வச்சுக்கோங்க. அதில் நம்ம 3 திங்ஸை நல்லா வேக வைக்க போகிறோம். அது என்னென்னு இப்போவே சொல்கிறேன். ஃபஸ்ட்டு கோஸ், அது எவ்வளோ உங்களால் பொடியாக கட் பண்ண முடியும் அதையும் கட் பண்ணிக்கோங்க. பீன்ஸ் அதையும் கட் பண்ணிக்கோங்க. கேரட் இதையும் கட் பண்ணிக்கோங்க. இப்போது அந்த எண்ணெய் பேனில் நம்ம கோஸை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ கோஸ் தேவையான அளவுக்கு சேர்த்த பிறகு அதில் கொஞ்சம் பீன்ஸையும் நாங்கள் சேர்த்துக்கிறோம். இப்போ பீன்ஸ் சேர்த்த பிறகு அதை நல்லா கலாரி எடுத்துப்போம். ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, ஹைலியோ லோலியோ வச்சுக்காதீங்க. இப்போ அதை நல்லா வதக்கிக்கோங்க. அது நல்லா வதங்கின பிறகு நம்ம கொஞ்சம் கேரட்டையும் சேர்த்துப்போம். இப்போது அந்த கோஸ் வந்து லைட்டாக ப்ரௌனிஷ் கலரில் வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கடுத்து கேரட் சேர்த்துக்கோங்க. கேரட்டோடு சேர்த்து கொஞ்சோண்டு உப்பையும் ஆட் பண்ணிக்கோங்க, அது நல்லா வறுக்கிறதுக்காக. இப்போது இதுமாரி ஃபுல்லாக நல்லா கலாரி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சோண்டு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுக்கோங்க. இப்போ திருப்பியும் அந்த உப்பு எல்லா இடத்துலையும் பரவுற அளவுக்கு நல்லா கலக்கி கலக்கி எடுத்துக்கோங்க. இதுக்கு அடுத்து நம்ம இதில் முட்டை தாங்க சேர்க்க போகிறோம். கொஞ்சோண்டு முட்டையும் சேர்த்து அது கூட நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம பாலிஷ் இல்லாத நல்லா வேக வச்ச ஒயிட் ரைஸ், பாஸ்மதி ரைஸ் இல்லை, நார்மலாக சாப்பாடுக்கு யூஸ் பண்ணுற ரைஸ் தான் நாங்கள் வந்து எடுத்துருக்குறோம். இதை வந்து நம்ம போட்ட மிக்சரில் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் எப்போவுமே சிம்மில் தான் இருக்கணும், வேறு எதுலேயும் மாற்றிடாதீங்க. இப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு அரிசியை எடுத்து அந்த பேனில் போட்டுக்கோங்க. போட்ட பிறகு நல்லா கலரி எடுத்துக்கோங்க.
அரிசி எல்லா இடத்துலையும் போகிற மாதிரி கலரி எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சம் உப்பும் தேவையான அளவுக்கு பெப்பரும் போட்டுக்கோங்க. இப்போ போட்ட பிறகு நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்லை. அந்த அரிசியை உங்களால் எவ்வளோ அளவுக்கு கலர முடியுமோ அவ்வளோ அளவுக்கு கலரணும். நாங்கள் ஃபஸ்ட்டே உங்களுக்கு வேணும்னா எக்கு சேர்த்துக்கோங்க, இல்லை முடியும் போது வேணும்னாலும் சேர்த்துக்கோங்க, அது உங்கள் விஷு. நாங்கள் இப்போ முடியும் போது தான் சேர்த்துருக்குறோம். நீங்கள் எப்போ சேர்த்தாலும் தப்பில்லை. இப்போ அதை நல்லா சுட சுட இலையில சர்வ் பண்ணி சாப்பிட வேண்டிய டைம் ஆகிடுச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய் பாய்.